Hi friends, welcome to Tamilaiyan. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, PF அக்கௌண்ட்லேருந்து நம்ம PF எப்படி ஆன்லைனில் கிளைம் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. குரோம் பேஜ் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு UAN member அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதுக்கான லிங்க்கு கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணி தரேன். அதை டைப் பண்ணி என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் மெம்பர் ஹோம்னு ஃபஸ்ட்டே வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இது ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு இங்கே உங்களோட UAN number and password கொடுத்து சைன்இன் பண்ணணும். இப்போ என்ட்ரு பண்ணிவிட்டு சைன்இன் பண்ணலாம். UAN போட்டு பாஸ்வேர்டு போட்டோடனே உங்களுக்கு OTP கேட்கும். OTP வந்து உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்துருக்கும். அந்த OTP இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தோடனே உங்களோட பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆனவுடனே ஃபஸ்ட்டு நம்ம UAN claim பண்ணணும்னா நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். நம்மளோட டீட்டெயில்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு லிங்க் ஆகிருக்கா, பேன் கார்டு லிங்க் ஆகிருக்கான்னு பார்த்துக்கணும். அது கரெக்டாக செக் பண்ணுறதுக்கு இந்த ப்ரொஃபைல் இன்ஃபர்மேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் உங்களோட Aadhaar card number, PAN card number, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் அது எல்லாமே இதில் ஷோ ஆகும். அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஆன்லைன் சர்வீசஸ் அதை கிளிக் பண்ணிவிட்டு கிளைம் ஃபார்ம் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் போய்ட்டு உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வரும். பேங்க் அக்கௌண்ட் நம்பர்ன்ற வர இடத்துல உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை என்ட்ரி பண்ணி வெரிஃபை கொடுத்துக்கோங்க. அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டு வெரிஃபை கொடுத்தோன்னே இந்த மாதிரி வரும். இதில் எஸ் கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்தோன்னே வெரிஃபை ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்கள் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு I want to apply for claim அதில் PF advance form 31 select பண்ணிவிட்டு இது மாதிரி ஓப்பன் ஆகும். செலக்ட் சர்வீஸ், நீங்கள் கரண்ட்டாக எங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த சர்வீஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பர்பஸ் இல்னஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இல்னஸில் செலக்ட் பண்ணால் தான் நமக்கு அமௌண்ட் வரும். அப்புறமா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுதோ அந்த அமௌண்ட்டை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் அட்ரஸ்லாம் இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு கெட் OTP கொடுத்தீங்கன்னா திரும்ப உங்களோட மொபைலுக்கு வந்து OTP வரும். OTP இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு validate OTP and submit claim form அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே சப்மிட் பண்ண உடனே உங்களோட PF claim form வந்து சப்மிட் ஆயிடுச்சு. இப்போ இந்த கிளிக் ஹேர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா பிஎஃப்க்கு அப்ளை பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். அதை வந்து நீங்கள் பிடிஎஃபாகவும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்தும் வச்சுக்கலாம். நீங்கள் PF apply பண்ணதுலேருந்து ஒரு மேக்ஸிமம் 15 டேஸ் ஆர் 10 டேஸ்க்குள்ளே PF ஆஃபீஸிலேருந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கான அமௌண்ட்டு வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ணி விட்டுருவாங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம், பிஎஃப்பில் வந்து இப்போ புதுசாக ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பாஸ்வேர்டு என்ன தான் என்ட்ரு பண்ணி போட்டுட்டு இருந்தாலும் அடிக்கடி வந்து நம்ம பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ண சொல்லி கேட்டுட்ருக்கு. அதனால் நம்ம பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ண உடனே முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாஸ்புக் வந்து உடனே ஓப்பன் ஆகாது. பாஸ்புக் ஓப்பன் பண்ணதுலேருந்து 6 ஹவர்ஸ் கழிச்சு தான் பாஸ்புக் ஓப்பன் ஆகும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஒரு புது ஆப்ஷனில் பாஸ்புக் லைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணோம் அடுத்த செகண்டே வந்து பார்த்திங்கன்னா பாஸ்புக் லைட்டில் போய்ட்டு நம்மளோட யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டு நம்மளோட பாஸ்புக்கில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஆப்ஷன் நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.